வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். எல்லா நம்ம பந்தல் விவசாயிகள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நம்மளோட Agri Timesல வந்து என்ன ஒரு டாபிக் வந்து பார்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடவு முறைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு வந்து ஆன் ஸ்பாட் அக்ரி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பிளேலிஸ்டாகவே உருவாக்கியிருக்கிறோம். அதில் வந்து நம்ம கொடுக்க போகிறோமுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பீர்க்கன் இது சாரிங்க நம்ம வெள்ளரி தோட்டத்தில் தான் நம்ம வந்து நின்றுட்டுருக்கிறோமுங்க. இதை பற்றின காணொலி வந்து வந்துட்டு இருக்கு. நான் என்னுடைய வீடியோஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேனுங்க. இந்த கிராப் வந்து முடிகிற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்காக இந்த டைம் வந்து பனி சீசனுக்கு செட் ஆகிற மாதிரியான வெள்ளரிக்காய் வந்து எப்படி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் பண்ணியிருந்தேங்க. அந்த ஒரு ஃபீல்டில் தான் நம்ம வந்து நின்றுருக்கிறோம், நம்மளுடைய ஓன் ஃபீல்டில். சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஆன் ஸ்பாட்டில் வந்து என்ன ஒரு தகவல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நடவு முறைகள் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா? பந்தல் காய்கறிகள் வந்து நடவு முறைகள் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து எப்படி பந்தல் ஃபார்மர் வந்து பிரித்து நடவு முறைகள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒன்று பாகல் பீர்க்கன் பண்ணுற ஃபார்மர் பாகல் பீர்க்கன் மட்டுமே பண்ணுறீங்க. அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா சுரை புடலை பண்ணுற ஃபார்மர் வந்து சுரை புடலை மட்டுமே ப நடவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் அவங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டும் மாற்றி மாற்றி போடுவாங்க. இப்போ பாகல் போடுறவங்க வந்து பாகலும் போடுவாங்க, பீர்க்கனும் பண்ணுவாங்க. அப்படி ஒரு சில சில ஃபார்மர் இருக்கிறாங்க. சில ஃபார்மர் என்ன பண்ணுறாங்கன்னா ரேட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான நடவு முறைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் ஃபார்மர் மட்டும் அப்படி பண்ணுறாங்க. இல்லை நான் ரெகுலராக பாகல் மட்டும்தான் பண்ணுறேன்னா பாகல் மட்டுமே தான் அந்தந்த சீசனுக்கு வந்து பாகல் பண்ணுவாங்க. இல்லை பீர்க்கன்னா பீர்க்கன் மட்டுமே பண்ணுற ஃபார்மர் இருக்கிறாங்க. அந்த விதத்தில் இன்னைக்கு தகவல் கொடுக்கறது வந்து எதற்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுரை மட்டும் நம்மளுடைய புடலை ப பந்தல் ஃபார்மர்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இந்த டேட்டில் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புடலை வந்து நடவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒயிட் அண்ட் ஷார்ட்டினுடைய ஹைவேஜில் வரக்கூடிய ஒயிட் அண்ட் ஷார்ட் விதை வந்து டிமாண்ட் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முளைப்பு திறன் வந்து கம்மியாக இருக்குது. அதில் ஏதோ டார்மன்சி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறாங்க முளைப்பு திறனில். அதுக்கு பிரேக் ஆனதுக்கப்புறம் தான் அது வந்து விதை வந்து வெளியிடுறதா வந்து கம்பெனிலேருந்து ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதனால அதனுடைய காரணமாக வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பந்தல் விவசாயிகள் வந்து புடலை சுரை நடுறவங்களை ஃபுல்லாகவே புடலை மட்டுமே நடவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சுரக்காயினுடைய விலை வந்து ரொம்ப வந்து விலை வந்து கம்மியாக போயிட்டு இருக்குது டல்லா. அதாவது என்ன சொல்றதுங்க, பிலோ வந்து ஒரு ஃபைவ் அல்லது செவன். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எடுக்கிற ரேட் வந்து அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா, மூணு ரூபா, ரெண்டு ரூபா இந்த ஸ்டேஜுக்கெல்லாம் கொண்டு வரங்காட்டி சுரையில வந்து யாருமே நடவு வந்து பண்ணல. இந்த டேட்ல வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சுரை புடலை நடவு பண்ணக்கூடிய ஃபார்மர் புடலை வந்து போதும் நடவாயாச்சு, உன்னிமேல் நடவு பண்ணுறவங்க இந்த டேட்டுக்கு மேலே நடவு பண்ணுறவங்க நீங்கள் தாராளமாக சுரை நடவு பண்ணலாம். சுரை நடவு பண்ணீங்கன்னா இன்னொரு ஃபிஃப்டி டேஸ்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து இது ஹார்வெஸ்டிங் வரும். அந்த டேட்டில் வந்து உங்களுக்கு நல்லபடியான ரேட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பந்தல் விவசாயிகளுக்கு வந்து இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு காணொலிங்க. நன்றி நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இதுதான் உங்களுக்கு முதல் வீடியோ அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து போட்டுருங்க. ரொம்ப நன்றிங்க.